இந்த உபவாச நாளிலும் நீ திரு சமூகத்துக்கு வருவதற்கு நீர் எங்களுக்கு பாராட்டின எல்லா தயவுக்காக, இரக்கத்துக்காக உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற அற்புதத்தை எதிர்பார்த்து வந்து நிற்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜாதிகளிடத்தில் அற்புதங்களை அதிசயங்களை செய்கிற தெய்வம், இந்த காலம் வரை நாங்கள் எதிர்பார்த்து வந்திருக்கிற நன்மையான காரியத்தை நீரே எங்கள் வாழ்க்கையில் செய்வீராக. இயேசுவே, நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம், ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம், ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். தடைகளை உண்டு பண்ணுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளும் நிர்மூலமாகும்படி ஜெபிக்கிறோம். தடைகள் உண்டாக்குற எல்லா சத்துருவின் கிரியைகளும் இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால தடைகளை உடைக்கும்படி ஜெபிக்கிறோம். தடைகளை உடைக்கும்படி ஜெபிக்கிறோம். தடைகளை உடைக்கிறவர் எங்களுக்கு முன்பதாக செல்வீராக. தடைகளை உடைக்கிறவர் எங்களுக்கு முன்பதாக செல்வீராக. இயேசுவே, உங்களிடத்திலிருந்து ஒரு அதிசயத்தை எதிர்பார்த்து வந்திருக்கிறோம். உங்களிடத்திலிருந்து ஒரு நன்மையை எதிர்பார்த்து வந்திருக்கிறோம். உங்களிடத்திலிருந்து ஒரு நல்ல உபகாரத்தை எதிர்பார்த்து வந்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்தை எதிர்பார்க்கும் காரியத்தை நீரே எங்களுக்கு செய்கிற எங்கள் தேவாதி தேவனா இருப்பதற்காக இயேசுவே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இயேசுவே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நல்லவரே, வல்லவரே, பரிசுத்தமுள்ளவரே, இரக்கமுள்ளவரே, கிருபையுள்ளவரே, வாக்கு மாறாதவரே, சேனைகளின் கர்த்தர் என்பது உம்முடைய நாமமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். எங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை கர்த்தருடைய பலிபீடத்துல ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே தேவனுடைய பரிசுத்த கிருபை வெளிப்படுவதாக, தேவனுடைய பரிசுத்த கிருபை வெளிப்படுவதாக. இயேசுவின் ரத்தத்தில ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் உம்முடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. அவ்வளவு மகத்துவமான நாமத்தை உடைய எங்கள் தேவாதி தேவனே, இதுவரைக்கும் நீர் பாராட்டின எல்லா தயவுக்காக, இரக்கத்துக்காக, அன்புக்காக, காருண்யத்துக்காக, ஆண்டவரே நீர் எங்கள் மீது வைத்த உம்முடைய தயவுக்காக இயேசுவே நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம், ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம், ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். தடைகளை உடைக்கிற தேவனுடைய வல்லமை, தடைகளை உடைக்கிற தேவனுடைய வல்லமை, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த இயேசுவின் நாமத்தினால, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த இயேசுவின் நாமத்தினால எல்லா தடைகளையும் உடைக்கிறோம், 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 உடைக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால எல்லா தடைகளையும் உடைக்கிறோம், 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 உடைக்கிறோம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். எங்கள் நல்ல தெய்வமே துதிக்கிறோம். வல்லமையுள்ளவரே துதிக்கிறோம். இரக்கமுள்ளவரே துதிக்கிறோம். நீர் ஒருவரே மகத்துவத்துக்குரிய தேவாதி தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஏறெடுக்கிறோம். பூமி எங்கு சுற்றி பார்க்கிற தேவ கண்கள் எங்கள் மீது நோக்கமாய் இருப்பதற்காக இயேசுவே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். உம்மிடத்திலிருந்து ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்கிற எங்கள் குடும்பங்கள்ல, எங்கள் சபைகள்ல, எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில, எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, எங்கள் குடும்பத்தின் வாழ்க்கையில கர்த்தாவே ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்கிறோம், அற்புதத்தை எதிர்பார்க்கிறோம், அற்புதத்தை எதிர்பார்க்கிறோம். நீர் திரளான அற்புதங்களை செய்கிற தேவாதி தேவனா இருப்பதற்காக இயேசுவே நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் ஏறெடுக்கிறோம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்கிறோம். நாங்கள் வேலை செய்கிற இடங்கள்ல ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்கிறோம். நாங்கள் இருக்கிற வீடுகள்ல ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்கிறோம். எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்கிறோம். எல்லா வான மண்டலத்தின் கிரியைகளுக்கு மேலாக இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை வெளிப்படுவதாக, வெளிப்படுவதாக, வெளிப்படுவதாக. நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். அவைகள் தீமைக்கல்ல சமாதானத்துக்கு ஏதுவானவைகள். வேதத்தின்படி உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்க்கிற, உம்முடைய பிள்ளைகள் விரும்புகிற, உம்முடைய பிள்ளைகள் ஆவலோடு காத்திருக்கிற எதிர்பார்ப்புகள் இயேசுவின் நாமத்தினால நிறைவேறுவதாக, நிறைவேறுவதாக, நிறைவேறுவதாக. அவர் உமது மன விருப்பத்தின்படி தந்தருளி உம்முடைய ஆலோசனைகள் நிறைவேற்றுவார் என வேத வசனத்தின்படி அன்று இருதயத்தின் ஆலோசனைகளை நிறைவேற்றுகிற இயேசப்பாவுடைய வல்லமை வெளிப்படட்டும். கர்த்தரிடத்தில் ஒன்றை கேட்டேன், அதையே நான் நாடுவேன் என வேத வசனத்தின்படி கேட்கிற அந்த அற்புதமான காரியம், கேட்கிற அந்த அதிசயமான காரியம் உம்முடைய பிள்ளைகளோட வீடுகளில் நடப்பதாக, நடப்பதாக, நடப்பதாக. கணவனுடைய வாழ்க்கை நடப்பதாக, மனைவிகளுடைய வாழ்க்கை நடப்பதாக, பிள்ளைகளுடைய வாழ்க்கை நடப்பதாக, அப்பா அம்மாவுடைய வாழ்க்கையில நடப்பதாக. அன்றைய குடும்பத்தில் இருக்கிற சிக்கல்கள் மத்தியில் ஒரு அற்புதத்தை செய்கிற இயேசு அப்பாவுடைய வல்லமை வெளிப்படுவதாக, இயேசு அப்பாவுடைய வல்லமை வெளிப்படுவதாக. ஆவியானவரே, இந்த காலவேளை அற்புதத்தை செய்கிற இயேசுவின் வல்லமை வெளிப்படட்டும். அற்புதத்தை செய்கிற இயேசுவின் வல்லமை வெளிப்படட்டும். அற்புதத்தை செய்கிற இயேசுவின் வல்லமை வெளிப்படட்டும். அன்றைய குருடனுக்கு பார்வை தந்த தெய்வம் நீர் ஒருவரே நல்லவர், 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 நல்லவர். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஏறெடுக்கிறோம், ஸ்தோத்திரம் ஏறெடுக்கிறோம், ஸ்தோத்திரம் ஏறெடுக்கிறோம்.
பாட்டெல்லாம் வர்ஷப்பெல்லாம் பண்ணிட்டு நல்லா லேட்டாக தான் பாட்டெல்லாம் வர்ஷப்பெல்லாம் நல்லா பண்ணிட்டு இங்க பாரு, சபை லேண்டுக்காக ஜெபிக்க சொல்லு, சரியா?